இந்த அக்குரணை பிரதேசத்திலும் நாங்கள் இந்த திகன பிரதேசத்திலே இருந்து பயங்கரவாதம் உருவெடுத்த போது, அந்த பயங்கரவாதத்தின் போது இந்த அக்குரணை பிரதேசம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. நிறைய சொத்துக்களை இழந்தோம், நிறைய பாதிப்புகளை சந்தித்தோம். அந்த கட்டத்திலும் இன்று கூச்சலிடுகின்றவர்கள் வந்து இந்த ஊரை பாதுகாக்கிறதுக்கு வரவில்லை. நாங்கள் நெஞ்சை நிமிர்த்தி வந்து எட்டாங்கட்டையில இருந்து கொண்டு இன்று உசுப்பேற்றப்பட்ட அப்பாவி நாட்டுப்புற எங்களுடைய பெரும்பான்மை சமூகத்தவர்களை வைத்து இந்த சமூகத்தவரை பழிவாங்க நினைத்த போது நாங்கள் மிகவும் பொறுப்புணர்ச்சியோடு அந்த கட்டத்திலே இந்த விதமான எந்த பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, எந்த மூலையிலிருந்து வந்தாலும் சரி, அதை எதிர்த்து நிற்பதற்கு தயாராக நாங்கள் புறப்பட்டு வந்தோம் என்பதையும் நான் இங்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த மண்ணிலே நான் முதலில் தேர்தல் கேட்ட போது புழுகத்தன்ன ஜாகிரா உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பதையும் நான் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே நண்பர்களே, கூச்சலிடுவதால் பயனில்லை. இந்த பிரதேசத்துக்கான முழு அபிவிருத்தியையும் கொண்டு வருவதற்கான ஆட்சி சஜித் பிரேமதாச ஊடாக நடக்கும். அதற்கு உறுதுணையாக இருப்போம். அவருடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக முழு கிழக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல, நாட்டில் ஒவ்வொரு நாளா புறத்திலிருந்தும் அதற்கான அத்தனை பலத்தையும் சேர்க்கின்ற வேலையை இந்த தலைமை செய்யும் செய்யும் என்று கூறி உங்கள் மத்தியிலே இருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. கூச்சலிட்டதுக்கு நன்றி. வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி. தீர்மானிப்பது மக்களே.